அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் உள்ள book back question and ஆன்சரை படிக்க போகிறோம். அதாவது one mark question and answer மட்டும்தான் படிக்க போகிறோம், சரிங்களா? முதல்ல பல உள் திரிகளை. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று. இதற்கான விடை பார்த்திங்கன்னா மாமல்லபுரம். அடுத்து பொதுவர்கள் பொலி உற போர் அடித்திடும் நிலப்பகுதி. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா முல்லை. அடுத்து மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி. இதற்கான ஆன்சர் கெடுதல், கெடுதல் புணர்ச்சி. அடுத்து அதிர புகுத கனா கண்டேன், யார் கனவில் யார் அதிர புகுந்தார்? இதற்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆண்டாளின் கனவில் கண்ணன் புகுந்தான். அடுத்து திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்பு சிற்பங்களாக உள்ளவை டேஷ். இதற்கான ஆன்சர் தீர்த்தங்கரர் உருவங்கள். அடுத்து மொழிபெயர்க்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நோட்டில் எழுதியிருக்கேன். அடுத்தது மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க. இதுக்கும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நோட்டில் எழுதியிருக்கேன். ரெண்டுத்தையும் படிக்கலாம். முதல்ல மொழிபெயர்க்க படிச்சிடலாம். ஸ்ட்ரென்தன் த பாடி. இதுக்கான தமிழாக்கம் உடலினை உறுதி செய். அடுத்து லவ் your food. இதுக்கான தமிழாக்கம் உணவை நேசி. அடுத்தது திங்கிங் is great. இதற்கான தமிழாக்கம் நல்லதே நினை. அடுத்தது வாக் லைக் எ புல். இதற்கான தமிழாக்கம் ஏறு போல் நட. அடுத்து யூனியன் is strength. இதற்கான தமிழாக்கம் ஒற்றுமையே பலம். அடுத்தது practice what you have learned. இதற்கான தமிழாக்கம் படித்ததை பழகிக்கொள். அடுத்தது பார்த்திங்கன்னா மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க. இதில் பார்த்திங்கன்னா எட்டாக்கனி, உடும்பு பிடி, கிணற்று தவளை, ஆகாய தாமரை, எடுப்பார் கைப்பிள்ளை, மேல தாளத்துடன். இதுக்கெல்லாம் நம்ம வந்து தொடர் அமைச்சு எழுதணும். அவங்க வந்து எட்டாக்கனிக்கு கொடுத்துருக்காங்க. முயன்றால் எந்த செயலிலும் வெற்றி என்பது எட்டாக்கனி இல்லை, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இங்கே எழுதியிருக்கேன், படிக்கலாம். எட்டாக்கனி, ஆர்வத்துடனும் முயற்சியோடும் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் வெற்றி என்பது எட்டாக்கனி இல்லை. அடுத்தது உடும்பு பிடி, அதாவது வாழ்வில் நாம் சாதிக்க பிறந்தவர்கள் என்கிற எண்ணத்தை மனதில் உடும்பு பிடி போல் நிறுத்தி வாழ்வில் சாதித்து வெற்றி பெற வேண்டும். அதாவது இதற்கான பொருளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உடும்பு பிடி பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிறது, சரிங்களா? அதை வந்து இதுக்கான பொருள். ஸோ அதை வச்சு நீங்களே சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணி எழுதிக்கலாம். என்னுடைய நண்பன் என்னை ஓட விடாமல் உடும்பு பிடிப்பல் பிடித்து கொண்டான், அந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க. மீனிங் வந்து தெரிஞ்சு படிங்க. அடுத்தது கிணற்று தவளை. அனுபவ அறிவு இல்லாமல் வெறும் படிப்பறிவு மட்டும் இருப்பது கிணற்று தவளை போலத்தான். அடுத்தது ஆகாய தாமரை. இதற்கான தொடர் பார்த்திங்கன்னா படிக்காமலேயே தேர்வில் வெற்றி பெற்று விடுவேன் என்கின்ற எண்ணம் ஆகாய தாமரை பூப்பது போலத்தான். அடுத்தது எடுப்பார் கைப்பிள்ளை. இதற்கான தொடர் எதனையும் சிந்தித்து சரியாக முடிவு செய்ய வேண்டும். பிறரின் பேச்சை கேட்டு எடுப்பார் கைப்பிள்ளை போல இருக்கக்கூடாது. அடுத்து மேலதாளத்துடன்.
இதற்கான தொடர், எங்கள் ஊருக்கு வந்த முதல்வரை நாங்கள் மேல தாளத்துடன் வரவேற்றோம். நீங்கள் வந்து முதல்வருக்கு பதிலாக பிரதமர் அல்லது குடியரசுத் தலைவர் அல்லது மாவட்ட ஆட்சியர் அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தியில் இடம்பெற்றுள்ள இயல்பு புணர்ச்சிகளையும் விகார புணர்ச்சிகளையும் எடுத்து எழுதுக. அதாவது காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் சுற்றுச்சுவர் முழுவதும் சிற்பங்களின் கலைக்கூடமாக திகழ்கிறது. அதே போன்று காஞ்சி வைகுந்த பெருமாள் கோவிலிலும் பல்லவர் கால சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. இங்கு தெய்வ சிற்பங்கள் மட்டுமல்லாது பிற சிற்பங்களும் கோவில் உட்புற சுவரில் செதுக்கப்பட்டுள்ளன. பல்லவர் கால குடைவரை கோவில்களின் நுழைவு வாயிலின் இரு புறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்று சிற்பங்கள் படைக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த பத்தியில் இருக்கிற இயல்பு புணர்ச்சி மற்றும் விகார புணர்ச்சி வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நான் நோட்டில் எழுதியிருக்கேன், படிக்கலாம். முதல்ல இயல்பு புணர்ச்சி படிச்சிடலாம். பல்லவர் ப்ளஸ் காலம் ஈக்குவல் பல்லவர் காலம். அதாவது இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. அப்போது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்பொழுது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்ததுன்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சி. சரிங்களா? இங்கே பாருங்க, பல்லவர் காலம் அதே அப்படியே வந்திருக்கு, பல்லவர் காலம். அடுத்து நுழைவு ப்ளஸ் வாயில், நுழைவு வாயில் எந்த ஒரு எழுத்துமும் சேரலை, கெடலை, திரியலை, அதே மாதிரியே அப்படியே இருக்கிறது அப்படியே வந்திருக்கு. இந்த மாதிரி வர்றது தான் வந்து இயல்பு புணர்ச்சி. குடை ப்ளஸ் வரை ஈக்குவல் குடை வரை. நிற்பது ப்ளஸ் போன்று ஈக்குவல் நிற்பது போன்று. இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்தது விகார புணர்ச்சி. இது பார்த்திங்கன்னா சுற்று ப்ளஸ் சுவர் ஈக்குவல் சுற்றுச்சுவர். இது வந்து தோன்றல் விகார புணர்ச்சி. இது வந்து இச்சு வந்து தோன்றியிருக்கு, இச்சு வந்து புதுசாக வந்திருக்கு. சுற்று ப்ளஸ் சுவர் ஈக்குவல் சுற்றுச்சுவர். சரிங்களா? அடுத்தது கலை ப்ளஸ் கூடம் ஈக்குவல் கலைக்கூடம். இதுவும் பார்த்திங்கன்னா தோன்றல் விகார புணர்ச்சி. இங்கே வந்து இக்கு வந்திருக்கு. அடுத்து தெய்வ ப்ளஸ் சிற்பங்கள் ஈக்குவல் தெய்வ சிற்பங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இச்சு வந்திருக்கு, அதாவது தோன்றல் விகார புணர்ச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா உள் ப்ளஸ் புறம் ஈக்குவல் உட்புறம். இது வந்து திரிதல் விகார புணர்ச்சி. இங்கே வந்து இல்லு வந்து இட்டா திரிஞ்சிருக்கு, மாறி இருக்கு. அப்போது உள் ப்ளஸ் புறம் ஈக்குவல் உட்புறம். இது வந்து திரிதல் விகார புணர்ச்சி. அடுத்தது வைகுந்தம் ப்ளஸ் பெருமாள் ஈக்குவல் வைகுந்த பெருமாள். இது பார்த்திங்கன்னா கெடுதல் விகார புணர்ச்சி. இங்கே வந்து இம்மு வந்து வரல, இம்மு வந்து கெட்டு போயிருக்கு, அதாவது இம்மு வந்து இங்கே வரல. சரிங்களா? வைகுந்தம் ப்ளஸ் பெருமாள் ஈக்குவல் வைகுந்த பெருமாள், இம்மு வரல, அதனால் இது வந்து கெடுதல் விகார புணர்ச்சி. அடுத்தது மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது வந்து போட்டனர் வரக்கூடாது, வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர் அப்படி தான் வரும். சரிங்களா? இது வந்து மரபு சொல், கூரை வேய்ந்தனர். அடுத்தது கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். இங்கே வந்து செய்ய வரக்கூடாது, கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். வனைய, பானை வந்து வனைதல், பானை வந்து செய்யறதில்லை, பானை வனைதல் தான் சொல்லணும். பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்தது நேற்று தென்றல் காற்று அடித்தது.
இது பார்த்தீங்கன்னா அடித்தது வரக்கூடாது, வீசியது வரணும். நேற்று தென்றல் காற்று வீசியது. அடுத்து தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். இது பார்த்தீங்கன்னா எடுத்தார் வரக்கூடாது, உரித்தார் வரணும். தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தார். அடுத்து அணில் பழம் சாப்பிட்டது. இதுக்கான மரபு சொல் பார்த்தீங்கன்னா கொறித்தது. அணில் பழம் கொறித்தது தான் வந்து மரபு சொல். சாப்பிட்டது சொல்லக்கூடாது, அணில் பழம் கொறித்தது. அடுத்து கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இங்கே வந்து எடுத்து வரக்கூடாது, பறித்து. கொடியில் உள்ள மலரை பறித்து வா என்று தான் சொல்ல வேண்டும். அதை வந்து மரபு சொல். சரிங்களா? அடுத்து மொழியோடு விளையாடலை இங்கே வந்து விடையை தமிழ் எண்களில் எழுதுக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இது வந்து பதினெட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எத்தனை? பதினெட்டு. அது வந்து தமிழ் எண்களை இந்த மாதிரி எழுதணும், பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள். திருக்குறளின் அதிகாரங்கள் மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தி மூன்று. தமிழில் இந்த மாதிரி எழுதணும். அடுத்தது சிற்றிலக்கியங்கள் மொத்தம் வந்து தொண்ணூற்றி ஆறு வகை. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு வகை உண்டு. அது வந்து தமிழ் எண்களில் இந்த மாதிரி எழுதணும். அடுத்து சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. சைவ திருமுறைகள் மொத்தம் பன்னிரெண்டு. இதுக்கு வந்து தமிழ் எண்களில் பன்னிரெண்டு இந்த மாதிரி எழுதணும். அடுத்து நாயன்மார்கள். நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்? அறுபத்தி மூன்று பேர். அறுபத்தி மூன்று தமிழ் எண்கள் வந்து எப்படி எழுதணும்னா இந்த மாதிரி எழுதணும். அடுத்து ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் எத்தனை? பன்னிரெண்டு பேர். ஆழ்வார்கள் வந்து பன்னிரெண்டு பேர். இந்த பன்னிரெண்டு என்னும் இந்த எண்ணை வந்து தமிழில் எப்படி எழுதணும்? தமிழ் எண்கள் வந்து இந்த மாதிரி எழுதணும். அடுத்து கண்டுபிடிக்க. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் கண். இந்த தொடரை ஒருவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்று ஐந்து ஆறு ஏழு நான்கு எட்டு இரண்டு என்று குறிப்பிடுகிறார். இதே முறையை பின்பற்றி கீழ்காணும் சொற்களை எப்படி குறிப்பிடுவார்? இங்கே வந்து சொற்கள் கொடுத்துருக்காங்க. எழுது, கண்ணும், கழுத்து, கத்து. சரிங்களா? முதல்ல இந்த நம்பரை வந்து நோட் பண்ணுங்கள். முதல்ல எண்ணும், இதுக்கு வந்து என்ன நம்பர் சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இது வந்து எண்ணும் என்ற சொல்லுக்கான நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்தும், இந்த சொல்லுக்கான எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஆறு ஏழு நான்கு. இது வந்து எழுத்தும் என்ற சொல்லுக்கான எண்கள். சரிங்களா? அடுத்து கண், இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு இரண்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எண்ணும் வந்து நான்கு எழுத்து, அதே மாதிரி நான்கு நம்பர். எழுத்தும் பார்த்தீங்கன்னா ஐந்து, அந்த மாதிரி ஐந்து நம்பர்ஸ். ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஐந்து நம்பர். கண் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு தான், இரண்டு சு எழுத்து தான், அதனால் வந்து இரண்டு நம்பர். இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எழுதலாம். இப்போது எண்ணும், இங்கே வந்து ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று. சரிங்களா? அப்போது இங்கே பாருங்கள் எழுது, எழுதில் ஏ இருக்கா, அப்போது ஒன்று.
அடுத்து பாருங்க ரூ இருக்குது. அப்போ ரூ எங்கே இருக்குது? இந்த இதில் வந்து ரூ இருக்குது. அப்போ இது வந்து ரெண்டாவது லெட்டர், எழுத்தும்ல ரெண்டாவது லெட்டர். அப்போ இதில் போய் பாருங்கள் ஒன்று ஐந்து. அப்போது ஐந்து, ஒன்று ஐந்து, ஏக்கு ஒன்று, ரூக்கு ஐந்து. அடுத்து பாருங்கள் தூ இருக்குது. தூ இதில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ தூக்கு எத்தனாவது நம் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழு. அப்போது இதுக்கான ஆன்சர் ஒன்று ஐந்து ஏழு. அந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். சரிங்களா? அப்போது கண்ணும், கண்ணும் பார்த்தீங்கன்னா கா எங்கே இருக்குது? இங்கே இங்கே இருக்குது பாருங்கள் கா. அப்போது என்ன நம்பர்? எயிட், எட்டு. அடுத்தது இன்னு, இன்னு இங்கே எங்கே இருக்குது? இன்னு இங்கே இருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, எட்டு ரெண்டு. அடுத்தது நூ, நூ இங்கே இருக்கு. அப்போ வந்து மூன்று. அப்போது எட்டு இரண்டு மூன்று. அடுத்து பாருங்கள் இம்மு இருக்குது. இம்மு இங்கே இருக்கா? அப்போது இங்கே என்ன நம்பர்? நான்கு. அப்போது கண்ணும் இதுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு இரண்டு மூன்று நான்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்து கழுத்து, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு ஐந்து ஆறு ஏழு. நீங்கள் வந்து பொறுமையாக வந்து நோட் பண்ணி படிங்க. கழுத்து இதுக்கான ஆன்சர் எட்டு ஐந்து ஆறு ஏழு. அடுத்து கத்து, இதுக்கான ஆன்சர் எட்டு ஆறு ஏழு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், என் வகுப்பில் படிக்கும் அனைவரும் புதிய புத்தகம் வைத்திருந்தனர். ராமனும் புதிய புத்தகம் வைத்திருந்தான். எனவே ராமன் என் வகுப்பு மாணவன். இக்கூற்று உண்மையா பொய்யா அல்லது உறுதியாக கூற முடியாதா கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் உறுதியாக கூற முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகராதியில் காண்க. இது வந்து பொருள் தருக. ஏங்கல், கிடுகு, தாமம், பான்மை, பொறி. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா நான் நோட்டில் எழுதியிருக்கேன், படிக்கலாம். முதல் சொல் ஏங்கல். இதற்கான பொருள் அஞ்சல், கவலைப்படல், அழுதல், வாடல், மயிலின் குரல். அடுத்தது கிடுகு. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா சட்டப்பலகை, வட்ட வடிவ பாறை, தட்டி, கேடகம், முடைந்த ஓலை கீற்று. அடுத்தது தாமம். இதற்கான பொருள் மாலை, நகரம், ஒளி, பிறப்பு, கயிறு, பெருமை. அடுத்தது பார்த்திங்கன்னா பான்மை. இதற்கான பொருள் குணம், ஊழ், தன்மை, சிறப்பு, நல்வினை பயன், பங்கு. அடுத்தது பொறி. இதற்கான பொருள் அறிவு, புள்ளி, எழுத்து, கோடு, முத்திரை, வரி, தீப்பொறி, வண்டு, செல்வம், பதுமை. அடுத்தது உவமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக. அதாவது இவங்க வந்து உவமை தொடர் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து உருவக தொடராக மாற்றி எழுத வேண்டும். இலக்கண குறிப்பு உவமை உருவகம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் சொல்லியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மலர்விழி வீணை வாசித்தாள், கேட்டவர் வெள்ளம் போன்ற இன்பத்தில் நீந்தினர். இதில் முதல்ல உவமை சொல் எதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து மலர்விழி தான் வந்து உவமை சொல். சரிங்களா? அடுத்தது வெள்ளம் போன்ற இன்பம், இந்த போன்ற வருது இல்லைங்களா? இங்கே வந்து மறைஞ்சிருக்கு, மலர் போன்ற விழி இங்கே வந்து வெளிப்படையாக இருக்குது, வெள்ளம் போன்ற இன்பம். சரிங்களா? அப்போது இதற்கு இது வந்து நம்ம வந்து உருவகமாக மாற்றி எழுதணும். எப்படி எழுதலாம்? இப்போது அந்த மலர் விழியை வந்து அப்படியே மாற்றி எழுதுகிறோம், விழி மலர். அப்போது உ அந்த உவமையை வந்து அப்படியே மாற்றி உல்டாவாக எழுதணும்னா உருவகம். சரிங்களா? அப்போ மலர் விழியை விழி மலராக மாற்றி எழுதுகிறோம். இது வந்து உருவகம். விழி மலர் வீணை வாசித்தாள், கேட்டவர் இன்ப வெள்ளத்தில் நீந்தினர். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெள்ளம் போன்ற இன்பம். சரிங்களா? வெள்ளம் போன்ற இன்பத்தில் நீந்தினர். நம்ம வந்து எப்படி எழுதணும்னா இன்ப வெள்ளத்தில், இன்ப வெள்ளத்தில் நீந்தினர் அப்படியே மாற்றி எழுதிக்கிறோம். சரிங்களா? அப்போ ஓமை வந்து மாற்றி எப்படி எழுதணும்னா உருவகம் ஆகிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், குழலியின் இசையை சுவைத்தவர் கடல் போன்ற கவலையிலிருந்து நீங்கினர். இதில் எது உவமை சொல் பார்த்தீங்கன்னா கடல் போன்ற கவலை. கடல் போன்ற கவலை தான் பார்த்தீங்கன்னா உவமை சொல். இதை வந்து நம்ம வந்து உருவகமாக எப்படி மாற்றி எழுதலாம்னு பார்க்கலாம். குழலியின் இசையை சுவைத்தவர் கவலை கடலிலிருந்து நீங்கினர். கவலை கடலிலிருந்து நீங்கினர், இந்த மாதிரி எழுதணும். அடுத்த கொஸ்டின், தேன் போன்ற மொழியை பவளவாய் திறந்து படித்தாள். தேன் போன்ற மொழியை பவளவாய் திறந்து படித்தாள். இதில் எது உவமை சொல்? தேன் போன்ற மொழி தான் வந்து உவமை சொல். அடுத்தது பவளவாய், இதுவும் பார்த்தீங்கன்னா உவமை சொல். சரிங்களா? அப்போ இதை வந்து உருவகமாக எப்படி மாற்றி எழுதணும்? மொழி தேனை, தேன் போன்ற மொழி வந்தது இல்லைங்களா, அது வந்து மொழி தேனை வாய் பவளத்தால், பவளவாய் வந்து அப்படியே மாற்றி எழுதுகிறோம், வாய் பவளத்தால் திறந்து படித்தாள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், முத்து நகை தன் வில் போன்ற புருவத்தில் மை தீட்டினாள். முத்து நகை தன் வில் போன்ற புருவத்தில் மை தீட்டினாள். இதில் எது உவமை பார்த்தீங்கன்னா முத்து நகை. முத்து நகை வந்து உவமை. அடுத்தது வில் போன்ற புருவம், இதுவும் பார்த்தீங்கன்னா உவமை. அப்போ அதை வந்து எப்படி மாற்றி எழுதலாம்? அந்த முத்து நகையை அப்படியே மாற்றி எழுதுனா நகை முத்து, நகை முத்து தன் புருவ வில்லில். சரிங்களா? அது அங்கே எப்படி கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள், வில் போன்ற புருவம் கொடுத்துருக்காங்களா? வில் போன்ற புருவம் வந்து எப்படி எழுதணும்? புருவ வில், புருவ வில்லில் மை தீட்டினாள், அந்த மாதிரி எழுதணும். அப்போது ஓமையை வந்து அப்படியே மாற்றி எழுதணும்னா அதை வந்து உருவகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.